சென்னை அடுத்த பள்ளிக்கரணையில் சென்னை தெற்கு திமுக மாவட்ட சார்பில் கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்வது மற்றும் முதல்வருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கட்சி நிர்வாகிகளுக்கு எப்படி செயல்பட வேண்டும் என்று அறிவுரை கூறப்பட்டது. இந்த அறிவுரையை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்த்துக்கள் அமைச்சர் மா. சுப்பிரமணியம் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் இப்படிப்பட்ட சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்த மண்டலம் 14 மண்டல குழு தலைவர் எஸ்.வி. ரவிச்சந்திரன் இவ்வளவு குறுகிய காலத்தில் இந்த கூட்டத்தை வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்த ரவிச்சந்திரனை பாராட்ட வார்த்தையே இல்லை என்று அமைச்சர் கூறினார். அதைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் அவரவர் கருத்தை கூறினார்கள். இந்த கூட்டத்தில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ், துணை மேயர் மகேஷ்குமார், மாவட்ட துணை செயலாளர் பாலவாக்கம் மனோகர், விருகம்பாக்கம் எம்எல்ஏ பிரபாகர் ராஜா, புனித தோமையர் மலை கழக ஒன்றிய செயலாளர் ஜி. வெங்கடேசன், புனித தோமையர் மலை ஒன்றிய பெருந்தலைவர் சங்கீதா பாரதிதாசன், மாமன்ற உறுப்பினர்கள், வட்ட செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தினார்கள். சென்னை செய்தியாளர் சத்யா.
பகுதி கழகத்தின் செயலாளர்கள் அன்பிற்கினிய கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, துரைராஜ் அவர்களே, மதியழகன் அவர்களே, கண்ணன் அவர்களே, ராஜா அவர்களே, கபிலன் அவர்களே, சேகர் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தின் செயலாளர் திரு வெங்கடேசன் அவர்களே, பெருமதிப்புக்குரிய நொளம்பூர் வே. ராஜன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தலைமை கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர்கள் பெருமதிப்புக்குரிய இனிய நண்பர் சைதை மா. அன்பரசன் அவர்களே, தங்கராஜ் அவர்களே, வாடிக்கை. எனவே புதிதாக பொறுப்புக்கு வந்திருக்கிற 2700 பேரை தனித்தனியே அழைத்து சென்று அவர்களுக்கு மாவட்ட இளைஞரணியின் துணை அமைப்பாளர் அவர்கள் இந்த பொறுப்புக்கு வருபவர் நிச்சயம் இந்த இயக்கத்திற்கு பயனுள்ளவராக இருப்பாரா என்பதை கண்டறிந்து அதுக்கப்புறமா அவங்களை பரிந்துரை பண்ணுவது பகுதி செயலாளர்களுடைய கடமை. அதை மிக சிறப்பாக எல்லா பகுதி செயலாளர்களும் ஒன்றிய செயலாளர்களும் செய்த காரணத்தினால்தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamizhnationalnews சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.